மிதிச்ச மண்ணு. பெரியார் பின்னாடியும் காமராஜர் பின்னாடியும் 100க்கும் மேற்பட்ட தோழர்கள் நின்னாங்க. அப்படிப்பட்ட மண்ணை சுயமரியாதை திருமணம் நடந்தது இந்த ஊர்ல முதல் முதல்ல பெரியார் நடத்தி வச்சாரு. ஜீவாவுடைய மகன் இந்த ஊர்ல அருணாச்சலம் என்பவருக்கு முதல் முதல் நடத்தி வச்சாரு. அப்படியேப்பட்ட ஒரு குளத்தூர் மணி மேல நமக்கு வந்து ஒரு சும்மா மரியாதை இருக்கு. இருந்தாலும் சும்மா கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அது வந்து விஷயம் உள் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதே மாதிரி அந்த கருத்து முரண்பாடு இருக்காது. இப்ப இந்த இடத்துல இதே மாதிரி கூட்டம் நான் வந்து 8வது படிக்கும் போது ஒரு 13 வயசுல இந்த மாதிரி ஒரு கூட்டம் போட்டாங்க. ஒன்னே ஒண்ணு, பெரியாருன்னா சாமி இல்ல, பெரியாருன்னா சாமி இல்ல. இதை பத்தி தான் மக்கள்கிட்ட பூரா ஒரு கருத்தை பொய்யா பரப்பிட்டு இருக்காங்க. நான் ஒரு 8வது படிக்கும் போது என்னை வந்து யாரும் வாங்கன்னு கூப்பிடல பெரியாரு. இங்க வந்து என்னுடைய தோழி வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து பேசி இருந்து பாடி இருந்தது. நான் கேட்டேன், என்னடா அது இந்த 4 பேர் சாமி இல்லைங்கிறானுவ, சாதி இல்லைங்கிறானுவ. நான் இப்ப இத்தனை பேர் இந்த 4 பேர் சொல்றது உண்மையா? இந்த கோடி கோடி பேர் சொல்றானே அவன் உண்மையா? இவன் கேன பயலா, அவன் இருக்க கேன பயலா? யாருங்க சிந்திக்க ஆரம்பிச்சேன். பெரியார் சிந்தனைகள் புத்தகங்கள் வாசிச்சேன். பெரியார் சிந்தனைக்குள்ள போனான். இன்னைக்கு குடும்பத்தை அத்தனையும் பேர பிள்ளைங்கள்ல இருந்து பிள்ளைங்கள்ல இருந்து அத்தனையும் கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு 100 பேர் இருந்த இடத்துல 100 பேர் பெரியார் பின்னாடி நின்ன இடத்துல ஊர்ல இன்னைக்கு ஒரு தன்னுடைய சந்ததிகளை வளர்த்து எடுக்காம இன்னைக்கு வந்து பிற்போக்குத்தனமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பெரியார் காமராஜ் வந்தனால பள்ளிக்கூடம் வந்து இந்த ஏரியாவிலேயே எஸ்எல்சி படிதான் பெரிய படிப்பு. அப்படி படிச்சு இன்னைக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை எல்லாம் இருக்கும் போது பார்த்தோம்னா யாரா கொடுத்தா? கடவுள் கொடுத்தாரு, உங்க அப்பா கொடுத்தாரு, பெரியார் கொடுத்தாரு, காமராஜர் கொடுத்தாரு. இது படிப்பு கொடுத்து இவ்வளவு நல்ல நிலைமையில பொருளாதாரம் இருக்கும்போது வீட்டுல பூசையை வைக்கிறான், இங்கிட்டு பூசையை வைக்கிறான், கோயில்ல போய் கும்பிடுறான். இது உங்களோட உழைப்பு. இந்த உழைப்பை மறந்துட்டு இன்றைக்கு வந்து பிற்போக்குத்தனமா நின்றுட்டு இருக்குது. ஒருத்தர் சொன்னேன், அவங்க அப்பா திராவிட கழகத்துல ரொம்ப பெரியார் பின்னாடி நின்னாரு. இன்னைக்கு கோடீஸ்வரன் அவர்கிட்ட போய் எங்க அந்த இதை திறந்து விடுங்க, அந்த ரூம் திறந்து விடுங்க என்ன. ஏன் என்ன இல்ல உள்ள என்னமோ இருக்கு பாக்குறேன், உனக்கு இவ்வளவு பணம் கோடி வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு? அவங்க அப்பா கூரை வீட்டுல 5-6 பிள்ளைங்களை படிக்க வச்சு கஷ்டப்பட்டு இருந்த குடும்பம், 5-6 பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்காரு. ஆனா இந்த கோடீஸ்வரனுக்கு பதிலா என்ன வந்திருக்குன்னா சாமி தான் கொடுத்துருக்கு. இவ்வளவு பிற்போக்கு நீ இன்ஜினியர் ஆகி இவ்வளவு கோடி சம்பாதிச்சு இன்னைக்கு வந்து இவ்வளவு பிற்போக்கு இருக்கிறிய இன்ஜினியர் ஏன்னா அப்படி பேசுற, ரொம்ப பேசுற அப்படின்னு கேக்குறாரு. நான் பேசுறது உண்மையா பொய்யா? உங்க அப்பா பகுத்தறிவாதியா இல்லையா? உங்க அப்பா பகுத்தறிவாதியா இருந்து இன்னைக்கு வந்து உன்னை படிக்க வச்சு இன்ஜினியர் ஆகி இவ்வளவு பணம் சம்பாதிச்சார். இதுக்கு யார் காரணம்? பெரியாரு காமராஜர் போட்ட கஷ்டம் உழைப்பு, உங்க அப்பா போட்ட உழைப்பு. இப்படி இப்ப வந்து தன்னோட குழந்தைகளை பெரியாரோட சிந்தனைகளையும் மார்க்சோட சிந்தனைகளையும் வளர்க்குங்கிறது தான் என்னுடைய இது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜாதகம்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டு யார் பார்த்தாலும் இன்னைக்கு டாக்டர் இருக்கு, என்ஜினியர், எவ்வளவு சம்பளம், எவ்வளவு படிப்பு இருக்கு. ஆனா பொண்ணு பார்க்கணும்னா யாரும் ஜாதகத்தை செவ்வாய் இருக்கு, மூணாம் நட்சத்திரம் இருக்கு, ராகு கேது இருக்கு. எவ்வளவு கேவலமா சிந்திக்க, மூளையில கொஞ்சம் கூட சிந்திக்க ஆற்றல் இல்லாம இருக்கு, போயிட்டு இருக்கு நிலைமை. உன் பொண்ணுக்கு உன் பையனுக்கும் பார்த்து கல்யாணம் பண்றதை விட்டுட்டு ஆணவ மந்திரியா ஒரு போய் ஜாதகத்துல எங்க இருக்கு, செவ்வாய் கிரகம் எங்க இருக்குது? அந்த செவ்வாய் கிரகம் 13 வருஷம் ராக்கெட் போய் ஆய்வு பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கு. அந்த செவ்வாய் கிரகம் இங்க சுத்துதுங்கிறான். அப்ப இவ்வளவு தூரம் வந்து முக்கிய மூளையை சிந்திக்காம கீழ்த்தரமா போயிட்டு இருக்கிறது மன ரொம்ப வேதனையா இருக்கு. இன்றைக்கு நீங்க வந்து என்ன சமுதாயம் மேல வளரணும்னா, அறிவு வளரணும்னா பெரியார் சிந்தனையிலையும் மார்க்சிய சிந்தனையிலும் வளரணும்னு சொல்லி என் உரையை முடி.